நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. மதுரை தொடரில் வந்து பட்டாபிஷேகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து நரியை பரியாக்கிய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நரியை வந்து குதிரையாக மாற்றுனது. இந்த திருவிளையாடலை வந்து யாருக்காக சாமி செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்காக செய்வார். மாணிக்க வாசகரை பாண்டிய நாட்டிலிருந்து குதிரை வாங்குவதற்காக, அவங்களுடைய போருக்கு அந்த போருக்கு பயன்படுத்தக்கூடிய குதிரைகள் வாங்குவதற்காக அரேபிய நாட்டிலிருந்து குதிரைகள் வந்து நம்ம இந்திய துறைமுகத்தில் வந்து பாண்டி நாட்டு துறைமுகம் வந்து அந்த காலத்தில் தொண்டின்னு பேர். அந்த தொண்டிங்கிற துறைமுகத்திற்கு தான் குதிரை வரும். அதை வாங்குவதற்காக முதலமைச்சர் அப்படின்னா ஏகப்பட்ட முதலமைச்சர் இருப்பாங்க. அந்த காலத்தில் பாண்டிய நாட்டில் வந்து ஏகப்பட்ட முதலமைச்சர் இருப்பாங்க. அதில் தலைமையான முதலமைச்சர் அப்படின்றது இல்லாமல் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கலைகளையும் தெரிந்த ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறதால தான் மாணிக்க வாசகருக்கு தென்னவன் பிரமராயன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. ஏன் தென்னவன் பிரமராயன் அப்படின்ற பட்டம்னா அறுபத்தி நாலு கலைகளும் தெரியும். அறுபத்தி நாலு கலைகள்னா எந்த ஒரு பொருளையுமே அதனுடைய தன்மைக்கேற்ற மாதிரி தெரியும், ஜோசியம் தெரியும், வாஸ்து தெரியும், எல்லாமே தெரிஞ்ச ஒரு முதலமைச்சர் தான் தலைமை முதலமைச்சராக இருப்பாங்க. அப்போ குதிரைகள் வாங்குவதற்கான காசெல்லாம் கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் போகிற வழியில தான் திருப்பெருந்துறையில் சாமியை வந்து ஒரு குருந்த மரத்தடியில் பார்க்குறாரு. பார்த்தவுடனே அவருக்கு மூணு வகையான தீட்சை சாமி கொடுக்குறாரு. முதல் தீட்சை பேர் நயன தீட்சைன்னு பேர், கண்ணோடு கண் பார்ப்பது. அப்படி அந்த தீட்சை முதல். ரெண்டாவது வந்து சா பார்த்த உடனே அவர் சாமிகிட்ட வந்து தன்னை இழந்துடுறாரு. வந்து அவர் காலில் விழுந்தோடனே அவரை தொட்டு தூக்குறார் சாமி. தொட்ட உடனே ஸ்பரிசம், ஸ்பரிச தீட்சைன்னு வரும். அந்த ஸ்பரிச தீட்சைக்கு அப்புறம் திருவடி தன் தன்னுடைய காலை தூக்கி மாணிக்கவாசகர் தலை மேலே வச்ச உடனே திருவடி பேர். அப்போ திருவடி தீட்சை மூணு தீட்சையுமே கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இவர் வந்து வாங்க, நம்ம நான்லாம் கைலாயத்துக்கு போகிறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன செய்கிறாருன்னா, கைலாயத்துக்கா நம்ம அந்த குதிரையெல்லாம் வாங்க வந்தோன்னு ஒரு கணம் நினைக்கிறாரு. நினைச்ச உடனே சாமி மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே ஐயோ விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்ற, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் சாமி கொடுத்தாரு, நம்ம இந்த கடமையை நினச்சி விட்டுட்டோமேன்ட்டு அங்கேயே வருந்தி என்ன பண்ணுறாருன்னா, தான் சாமியை பார்த்த இடத்துல ஒரு கோயில் கட்டுறாரு. அது பேர் தான் இன்றும் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயில் என்ற திருப்பெருந்துறை கோயில். அப்போ தன்னிடம் கொடுக்கப்பட்ட குதிரை வாங்க கொடுக்கப்பட்ட காசுகள் அனைத்திற்கும் கோயிலை கட்டிட்டார்.
இதை மன்னனுக்கு தெரிஞ்சு போயிடுது. மன்னனுக்கு தெரிஞ்ச உடனே மன்னன் அங்கேருந்து ஆள் அனுப்பிச்சிட்டு குதிரை எப்போ வரும்னு கேட்டு வர்றாரு. கேட்டு விட்டோன்னு சாமிகிட்ட போய் வேண்டுறார், சாமி நான் என்ன பதில் சொல்ல அப்படின்னு. சாமி அவர் கையில் அந்த குதிரைக்கு கொடுத்து வாங்க கொடுத்ததை விட பல மடங்கு பொருளுடைய ஒரு மாணிக்க கல்லை கையில் கொடுக்குறாரு. அந்த மாணிக்க கல்லை கையில் கொடுத்து ஆவணி மூலத்தன்னைக்கு வரும்னு சொல்லுங்கிறார். இந்த சேவர் அந்த செய்தியை கேட்டு வர சொன்ன ஒற்றரும் இந்த மாணிக்க கல்லை வாங்கிட்டு நேராக போய் சாமிகிட்ட கொடு, இவர் அரசன்ட்ட கொடுத்துட்டு ஆவணி மூலத்தன்னைக்கு வரும் அப்படின்றாங்க. சரி, அப்போ அவரையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி மாணிக்க வாசகர், ஏன்னா ஏதாவது மறைக்கிற மாதிரி விஷயத்தை அவர் செய்யலை. ஏன்னா அவர் கையில் ஒரு கோயில் கட்டுற அளவுக்கு பணமும் இல்லை. அப்படிப்பட்ட ஆள் ஒரு கோயிலை கட்டிடுறாரு. அப்போ அந்த கோயில் வந்து எந்த காசில் கட்டினாருங்கிறது மன்னனுக்கும் தெரியும், அங்கே இருக்கவங்களுக்கும் தெரியும். அப்போ கோயிலை மறைக்க முடியாது. ஆனால் குதிரையும் வருங்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இவர் மாணிக்க வாசகரை கொண்டு வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. ஆவணி மூலத்தன்னைக்கு பார்ப்போம் அப்படின்னு. அந்த ஆவணி மூலத்துக்கு அன்னைக்கு நடந்த திருவிளையாடல் தான் ஆவணி மூல திருவிழாவாக ஒவ்வொரு வருடமும் மதுரையில் கொண்டாடப்படும். அப்போ இந்த திருவிழாவில் நரியை பரியாக்குவதற்காக, அதாவது ஆவணி மூலத்தன்னைக்கு குதிரையை கொண்டு வந்து தரணும். எங்கள் ஆவணி மூலத்தன்னைக்கு வெயிட் பண்ணுறாரு. யார்? மன்னன் வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ண உடனே சாமி என்ன பண்ணுறாருன்னா குதிரைக்காரனாக அவங்க கேட்ட மாதிரியே குதிரைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வந்து ஒப்படைக்க வர்றாரு. இங்கே ஒப்படைச்ச உடனே நீயே பார்த்துக்க, இந்தந்த குதிரைகள் வந்து இரவு போருக்கு பயன்படும், இந்த குதிரைகள் வந்து எதிரிகள் எவ்வளவு பெரிய ஒரு தடுப்பு இருந்தாலும் அதை உடைத்து கொண்டு உள்ளே போய் போர் புரியும், இந்த மாதிரி குதிரைகள்லாம் வந்து இரவு போருக்கு பயனாக இருக்கும், இந்த குதிரைகள்லாம் வந்து வீட்டில் இருந்தாலே ஐ அந்த நம்ம எந்த நாட்டில் இருக்கோ அங்கே வந்து ஐஸ்வர்யங்கள் பெருகக்கூடிய மச்சமுள்ள குதிரைகள் அப்படின்னு சொல்லி குதிரைகளுடைய வகை எல்லாத்தையும் விவரித்து சொல்லிட்டு அந்த கயிறு மாற்றுதல்னு ஒரு சடங்கு இருக்குது. அதாவது அந்த குதிரையை ஓட்டுருக்கு கயிறை கொண்டு வந்து நம்ம ராஜாவோட கையில் கொடுத்துட்டு, இனிமேல் இந்த குதிரைகள்லாம் உங்களுடைய பொறுப்பு, நல்லா செக் பண்ணிட்டீங்களா வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கயிறை கொடுத்துட்டு போயிடுறாங்க. கொடுத்துட்டு போனால் இரவு அந்த குதிரைகள் எல்லாம் அந்த எது அவர் சுற்றி மதுரையம்பதியில் சுற்றி இருக்க நரிகள் எல்லாத்தையும் தேவர்கள் எல்லாத்தையுமே நரிகளாக மாற்றி அந்த நரிகளை வந்து குதிரையாக மாற்றி வந்து இங்கே வந்து பாண்டி நாட்டில் ஒப்படைச்சிட்டு போயிடுறாரு. சாமி அந்த ஊரை விட்டு குதிரையை ஒப்படைச்சிட்டு போன உடனே மீண்டும் அந்த குதிரைகள் எல்லாம் நரிகளாக மாறி ஏற்கனவே அந்த படையில் இருந்த குதிரைகளை கடிக்கிறது. கடித்து விட்டு ஊரே ஓன்னு ஊழ ஓலை விட்டுட்டு, நரி நரி தான் உங்களுக்கு தெரியுமில்ல, ஊளையிடும்ல, அந்த ஊளையிட்டுக்கிட்டே ஊரை சுற்றி ஓடுது.
அப்படின்ற போது இந்த நிகழ்வு தான் நரியை பரியாக்கிய திருவிளையாடல். இதுக்கு அடுத்த நிகழ்வு, இதுக்கப்புறம் மன்னன் என்ன பண்ணா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த நரியை பரியாக்கிய திருவிளையாடல் கே கதை நல்லா இருக்கு கேட்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஆனால் இந்த கதையில் வந்து ஒரு ஆழ்ந்த உட்பொருள் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, எவ்வளவோ மிருகங்கள் இருக்குது, அதை பரியாக குதிரையாக சாமி மாற்றிருக்கலாம். ஏன் நரியை போய் பரியாக மாற்றினாரு அப்படின்னா, நீங்கள் எந்த சர்க்கஸில் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து எவ்வளவோ மனித எவ்வளவோ மிருகங்களை வந்து தங்களுக்கு ஏற்றது போல் பழகி வைத்திருப்பார்கள். தாங்க சொல்கிறத கேட்குற மாதிரி அதை பழக்கி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் எங்கேயுமே நரியை வந்து நம்ம டேம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பழக்கிறதுன்னு சொல்லுவோம். யானையவே பழக்கிடுறோம், குதிரையை பழக்கிடுறோம், எவ்வளவோ மிருகங்களை வந்து பழக்கிடுறோம். ஆனால் நரியை மட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி பழக்கவே முடியாது. ஏன்னா அது எவ்வளோதான் நீங்கள் பழக்கி வச்சாலும் அது திருப்பி அதனுடைய புத்தியை காமித்து கொண்டு ஓடிக்கிட்டே தான் இருக்குமே ஒழிய அது வந்து ஒரு விசுவாசமாகவோ ஒரு நன்றி உணர்வோடவோ இருக்கவே இருக்காது. அப்படியான நரி இங்கே யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தான் அந்த நரி. என்னங்க நம்மளை போய் நரின்னு சொல்கிறீங்க? ஆமாம், நம்ம தான் நரி. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே எப்போதுமே அதில் முழு ஈடுபாட்டோடு இருக்கா இந்த மனசு? ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கப்ப எங்கிட்டோ தாவுது. திடீர்னு எதெல்லாம் கெட்ட ஒரு நல்ல இடத்துல நிற்போம், அப்போ வந்து கெட்ட கெட்ட விஷயங்களையா மனசு யோசிக்கும். ஒரு கோயிலில் நிற்போம், கோயிலில் நிற்கிறப்ப தான் காதல் காமம் போன்ற நினைவுகள் எல்லாம் வரும். அப்போ இந்த மனம் என்ற நரி அடங்காமல் அதனுடைய இஷ்டத்துக்கு நம்மளை இழுத்துட்டு போகுது. அது வழியாக போய் போய் நாம் படாத பாடு பட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த மனம் என்ற நரியை அடக்கக்கூடிய அந்த மனம் என்றதை பரியாக, பரினா குதிரையாக, குதிரை எப்படின்னா குதிரை மேலே உட்காந்துருக்க எந்த டைரக்ஷனில் போகணும்னு சொல்கிறானோ அந்த டைரக்ஷனில் போகும். எங்கே குதின்னு சொல்கிறானோ குதிக்கும், எங்கே சாப்பிடுன்னு சொல்கிறானோ சாப்பிடும், எந்த இடத்துல போரிடுன்னு சொல்கிறானோ போரிடும். அப்போ அந்த குதிரை வந்து மேலே குதிரைக்காரன் மேலே உட்காந்துருக்கவனுடைய எண்ணத்திற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய குதிரையாக மாற வேண்டும். அப்படின்னா இந்த நரி வந்து இந்த நரின்ற இந்த மனதை இறைவன் என்ற ஒரு குதிரைக்காரன் வந்து உள்ளே அமரும் பொழுது இந்த நரியாகிய மனம் பரியாக மாறும். அப்படி பரியாக மாறும்போது இந்த மனம் வந்து அடங்கும். எப்போதும் எங்கேயும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனம் இறை நினைப்பு, இறை சிந்தனை, இறை நாம ஜபம்னு சொல்லுவோம். இறைவனுடைய பேரையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது, இறைவனுடைய நாமத்தையே சொல்லி கொண்டிருக்கும் போது அந்த நாமத்தை சொல்ல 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 நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உருவாகும். அது மனதை அடக்கி இறைவன் இட்டு செல்லும் வழியில் நம் வாழ்க்கை பயணிக்கிறது என்பதை புரிய வைக்கும். நானாக எதுவும் செய்யவில்லை, என்னை அவன் எந்த வழியில் நடத்தி செல்கிறானோ அதன் வழியே நான் பயணிக்கிறேன் என்றும், நான் குற்றமுடையவன், நான் அதை இந்த அந்த திருட்டுத்தனம் செய்யலாம், இந்த மாதிரி நடித்தோம்னா செய்யலாம் அப்படிங்கிற பொய்யாக நடித்தெல்லாம் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நடிப்புக்கு நடிப்பே பதிலாகத்தான் கிடைக்கும். நான் நடிப்பேன், ஆனால் எனக்கு கிடைப்பதெல்லாம் உண்மையாக கிடைக்க வேண்டும் என்று பொய்யாக இந்த நரி மனது நினைப்பதை எல்லாம் இந்த இறைவன் என்ற ஒருவனை உள்ளே சிந்திக்க சிந்திக்க இறைவன் என்றவன் உன்னை ஆளுகின்ற குதிரை மேல் உட்கார்ந்திருக்கக்கூடிய குதிரைக்காரனாக மாற இந்த நரியாகிய மனம் பரியாக மாறும். இப்படியே தொடர்ந்து தபி ஜபிச்சு கொண்டும் இந்த இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்தினால் திருப்பி விட்டுட்டு நம்ம பழைய மாதிரி நம்ம வேலையை ஆரம்பிக்கும் போது திருப்பி இந்த குதிரையாக அடங்கியிருந்த மனம் மீண்டும் நரியாக மாறிவிடும். இதைத்தான் இந்த நரியை பரியாக்கும் திருவிளையாடல் வழியாக நான் ஒழுக்கமற்றவராக இருக்கிறேன், நான் சரியாக இல்லை, எனக்கே தெரியும், நான் வந்து இன்னும் ஒரு இன்னும் வந்து ஒரு உண்மையான பக்தனாக மற்றவங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆளாக நான் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கும்போது நமக்குள்ள அந்த இறை வழிபாடு, இறை நாம ஜபம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லும்போது இந்த அடங்காமல் தெரிந்து கொண்டிருந்த எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்து கொண்டிருந்த திருட்டுத்தனமான நரியாக இருக்கக்கூடிய இந்த மனம் பரியாக மாறும். யார் ஓட்டும் பரியாக மாறுது? பரினா குதிரை. யார் ஓட்டும் பரியாக மாறினா இறைவனிட்ட வழி செய்ய ப படி செய்யக்கூடிய ஒரு பரியாக மாறும். அப்போது உன் வாழ்வின் இலக்கு என்ன, எதற்காக நீ வாழ்க்கைக்கு வந்தாய், எதற்காக இந்த உடலை பெற்றாயோ அந்த வழியில் நீ பயணிக்க துவங்குவாய் அப்படிங்கிறத வந்து இந்த நரியை பரியாக்கும் திருவிளையாடல் நமக்கு சொல்லித்தருது. இதை இன்னும் அந்த கோயிலில் நடக்கிற நிகழ்வை போய் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும். என்ன காரணம்னா, சும்மா தான் நிறைய பரியாக்குறாங்க, அப்படியே ஒரு தீபாராதனை காமிக்கிறாங்க, முடிக்கிறாங்கலாம் சொல்ல மாட்டாங்க. மதுரையம்பதியில் அங்கே இருக்கவங்க எல்லா அந்த அர்ச்சகர் எல்லாமே குதிரைக்காரனாக, அடுத்து வந்து ராஜாவாக, இப்படி எல்லாம் வேடம் பூண்டு ராஜா ஒரு குதிரைக்காரன் வந்து குதிரையை ஒப்படைக்கும் போது அவன் எந்த நாட்டிலிருந்து குதிரை கொண்டு வந்தான், அந்த குதிரையினுடைய தன்மை என்ன, இப்படி சுழி இருக்க குதிரை எப்படி இருக்கும், எந்தெந்த இடத்துல மச்சம் இருக்கிற குதிரை எப்படி இருக்கும், மச்சம்னா என்ன, இந்த மாதிரியான விளக்கங்களை ஒரு அரை மணி நேரம் ஒரு நாடகம் மாதிரி நிகழ்த்தி சொக்கநாத பெருமான் வந்து குதிரைக்காரனாக வருவார். திருப்பரங்குன்றத்திலிருந்து மறுநாள் நிகழ்வுக்காக வந்திருக்கும் முருகன் வந்து ராஜாவாக வருவார். இந்த கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றத்து முருகனை வந்து பாண்டிய நாட்டு மன்னனாக பாவித்து அவருக்கு வந்து கயிறை மாற்றி அங்கே நடக்கிற திருவிளையாடலை பார்க்கும்போதே உங்கள் மனதில் இருக்கும் நரித்தன்மை என்னவென்று தெரியும். அதை இறை எப்படி ஆள ஆள்கிறது, அதற்கு நாம் எப்படி உடன்படாமல் இருக்கிறோம் என்ற மெய்யும் புரியும்.
திருப்பி அந்த இறை வந்து ஆளுங்குறையும் போது உங்கள் மனம் எப்படி ஒன்றுகிறது என்று புரியும். உங்கள் வாழ்க்கை தரிகட்டு போய்கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து இறைவன் இந்த தரிகட்டு தெரியக்கூடிய மனதை அடக்கி அதை பரியாக மாற்றி அதில் உட்கார்ந்து நமது வாழ்க்கையை மிக சரியாக செயல்படுத்துகிறான் என்பதை அந்த திருவிளையாடல் நடக்கும்போது நீங்கள் பார்த்தாலே புரியும். அதனால் நரியை பரியாக்கக்கூடிய திருவிளையாடலில் இவ்வளவு உட்பொருட்கள் இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.